ஸோ உங்களுக்கான தடை தாமதங்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டு இருப்பீர்கள் தான். ஆனால் அதற்காக எந்த நல்ல காரியமே நடக்காமல் போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப பெரிய நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு தான் இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப்பில் பெரிய ஹீரோவே. ஏழாம் வீட்டில் நகரக்கூடிய குருவினால் பெரிய நன்மைகள், மாபெரும் நன்மைகள் அப்படிங்கிறது காத்திருக்கு. சனி வந்து நான் மட்டும் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி அவர் அர்த்தாஷ்டம நிலை, அந்த சிரமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக விலகி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து தற்போது அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது, அப்படி அது சரியா அமையலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின குறிப்புகள் வரைக்கும் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்குறேன். அது ஒரு பெரிய விதி மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
பிறக்கக்கூடிய இந்த 2026க்கு முன்பேயும் சரி, 2026 பிறந்ததற்கு அப்புறமும் சரி, நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. இப்போ ஆல்ரெடி 2025 இறுதி பகுதியில் நம்ம இருக்கோம். இந்த இறுதி பகுதியில் சில பேர் வந்து நிறைய கனவுகளோட தங்களுடைய இலக்கை அடைய முடியாமல், நம்ம ஒரு கோல் செட் பண்ணியிருப்போம். அது புதிய வேலையாக இருக்கலாம், அல்லது இருக்கிற வேலையிலேயே ப்ரமோஷனாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து சொத்து பத்து வாங்கணுங்கிற ஆசை இருந்து நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இது எல்லாமே 2026 நடக்குமா அல்லது இப்படியே கண்டினியூ ஆகுமாங்கிற கவலையெல்லாம் இருக்கும். இப்போ இந்த பகுதியில் அந்த முதல் ஒரு 3-4 மாதங்களுக்குள்ளார என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம், அல்லது யோகங்களே இல்லைன்னாலும் எந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு முக்கிய குறிப்புகளோட இந்த பகுதி இருக்க போகுது. நம்ம ஏற்கனவே 2026க்கான புத்தாண்டு பலன்கள் நம்ம சேனலில் வெளியிட்டிருந்தோம். அதுக்கு உங்களுடைய வரவேற்பு ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த பகுதியிலையும் நான் அந்த இலவச பொது பலன்கள் பற்றின குறிப்புகள் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நான் கொடுக்கக்கூடிய இலவச பொது பலன்கள் எண் கணிதம் சார்ந்தது. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே ராசி அடிப்படையில், கிரகங்கள் அடிப்படையில் சொன்னாலும், நான் ஏன் எண் கணித ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, கிரகங்களை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. அது நல்லது பண்ணணுங்கிற இடத்துல இருந்துச்சுன்னா நல்லது செய்யும், கெட்டது பண்ணணுங்கிற இடத்துல இருந்துச்சுன்னா யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது, அது கெட்டது தான் பண்ணும். ஆனால் அதுலேருந்து உங்களை சேஃப்கார்டு பண்ணிக்கிற மாதிரி, ஒரு ஹெல்மெட் அணிந்து கொண்டு வாகனத்தை ஓட்டுவது மாதிரி இந்த எண் கணித பெயருங்கிறது உங்களை காப்பாற்றும். அதனால் தற்போது அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது, அப்படி அது சரியா அமையலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின குறிப்புகள் வரைக்கும் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்குறேன். அது ஒரு பெரிய விதி மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். அதற்கான நேரம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். 2026 சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில பெரிய தலைவிதி மாற்றமே நிகழப்போவதற்கான அறிகுறி தான் இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கே ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள், இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் இருப்பதனாலேயே இந்த பகுதி உங்களுக்கு காண கிடைத்தது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த பகுதியின் இறுதியில நான் சொல்ல போறேன். முழுமையா பார்த்து முடிச்சுட்டு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் அனுப்பணும். மகரத்திற்குரிய இந்த 2025 வரைக்குமான காலகட்டம் நீங்க எந்த விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும்னா, எல்லா விஷயங்களுமே நீங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் நடக்காமல் கொஞ்சம் சிரமப்பட்டே நடக்க ஆரம்பிக்கும்னாலுமே 2026 மார்ச்சுக்கு பிறகு அனைத்து விதமான நன்மைகளும் பெறப்போகிறீர்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் தற்போது உங்களுக்கு மூன்றாம் வீட்டு முயற்சி சனியாகி உங்களுடைய முயற்சிகளை ஜெயிக்க வைப்பார் 2026 மார்ச். திருநள்ளாறு கோவில் படியே அதுதான் கணக்கு. திருநள்ளாறுல வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுவாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி இன்னும் நடக்கலை. ஸோ உங்களுக்கான தடை தாமதங்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டு இருப்பீர்கள் தான். ஆனால் அதற்காக எந்த நல்ல காரியமே நடக்காமல் போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும், கொஞ்சம் காலதாமதமாகி 2026 மார்ச்சுக்கு பிறகு நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப பெரிய நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு தான் இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப்பில் பெரிய ஹீரோவே. அவர் ஏழாம் வீட்டிற்கு வருகிறார். ஏழாம் வீடு அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், நட்பு வட்டாரங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸை பொறுத்த அளவுக்கு பார்ட்னர்ஷிப்ஸையும் அது டினோட் பண்ணும். ஸோ அந்த ஏழாம் வீட்டில் நகரக்கூடிய குருவினால் பெரிய நன்மைகள், மாபெரும் நன்மைகள் அப்படிங்கிறது காத்திருக்கு. புதிதாக ஒரு நபர் அறிமுகமாவார், யாருன்னே தெரியாது. ஆனால் அவர்னால உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது காத்திருக்கு. அவர் வந்து உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போவதற்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ இருக்கிற ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கொடுக்காம நீங்கள் சரியாக ஒர்க் பண்ணலன்னு அப்ரைசல் மீட்டிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஆனால் புதுசாக வர ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங் நல்லா கொடுப்பார். உடனடியாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேலரி ஹைக்கு கிடைக்கும். இது வந்து குருவினால் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இன்னொரு பக்கம் சனி வந்து நான் மட்டும் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி அவர் அர்த்தாஷ்டம நிலை, அந்த சிரமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக விலகி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெற வைப்பார். கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அதிகப்படியாக மன உளைச்சலுக்கு ஆளாயிக்காதீங்க. ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய குருவினுடைய நிலை வந்து பெரிதாக உங்களுக்கு நன்மை செய்யாத நிலையில 2025 ஆரம்பித்தாலும் 2026ஆம் ஆண்டு மார்ச்சுக்கு பிறகு நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது பெறப்போகிறீர்கள். ஒரு டெம்பரவரியான சோகத்தை நினைத்து அதுதான் பர்மனண்ட் அப்படிங்கிற மாதிரி எஃபோர்ட்ஸ் போடாமல் உட்காந்துடாதீங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப இயல்பாகவே 2026 நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல லைஃபோடையே நீங்கள் வாழ்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான எண்கணித பொது பலன்கள், அதாவது உங்களுடைய பிறந்த தேதியை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். தயவு செய்து ஃபோன் பண்ண வேண்டாம். நிறைய பேர்கிட்ட ஃபோன் பேசியே எனக்கு தொண்டையே கட்டி போச்சு. அதனால் தயவு கூர்ந்து ஃபோன் செய்வதை தவிர்க்கவும். நீங்கள் முதல்ல அனுப்ப வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கில எழுத்துக்களில் மாத்திரம்தான் அனுப்பணும். சில பேருக்கு எனக்கு டைப் பண்ண வராது சாருங்கிறவங்க ஒரு பேப்பர் எழுதி கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லையா உங்க மற்றவர்களிடம் கொடுத்து டைப் பண்ணி எனக்கு அனுப்ப சொல்லுங்க. வாட்ஸ்அப் உபயோகப்படுத்த தெரிந்தவர்களிடம் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் பிறந்த தேதியும் பெயரும் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய வியாபார பெயர் ஏதேனும் இருந்தால் கூட அதை சரிபார்ப்பதற்கு அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம என்ன திறமையோட இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நமக்கு அந்த திறமைக்குரிய நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ விஐபிஸ் அவங்க இயற்பெயர் வேற ஒன்றாக இருந்தது. ஆனா அவங்க ஜெயிச்சதற்கு காரணம் அவங்களுடைய இயற்பெயர் கிடையாது. அவர்களுக்கு வைக்கப்பட்ட எண்கணித சார்ந்த ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு பெயர் அமைந்ததற்கு பிறகு ஒரு மாபெரும் ஒரு விதி மாற்றம்ங்கிறதே அவங்க வாழ்க்கையில நடந்துச்சு. வெறும் பிரசாத் அப்படிங்கிற நேம் இருந்தது வரைக்கும் ஒருத்தரால வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியல. ஆனா அவருடைய தந்தை சொல்றாரு, உன்னுடைய பெயர் வந்து வெற்றி தரக்கூடிய வகையில் அமையணும் அப்படிங்கிறாரு. இவருக்குள்ளார ஏதோ ஒரு விஷயம், ஒரு விதி மாற்றம் நிகழுது. ரிஷப் ஷெட்டி அப்படின்னு அவருக்கு பேர் அமையுது. இன்னைக்கு பார்த்தா அவருடைய படைப்புகள் 500 கோடியிலிருந்து 800 கோடி வரைக்கும் சம்பாதிக்குது. ரொம்ப எளிதாக சம்பாதிக்குது. காந்தாரா படத்தோடைய இயக்குனரை பற்றி, நடிகரை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து அவங்க தந்தை சொல்லியிருக்காரு. அது ஒரு பேட்டியிலே சொல்றாரு, ரிஷப் செட்டி அவர்கள் சொல்றார், என்னுடைய இயற்பெயர் இருந்தது வரைக்கும் அப்பயும் இதே திறமை தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அது என்னால் வந்து அந்த திறமையை உலகம் போற்ற வகையில மாற்ற முடியல, காசாக்க முடியல. ஆனால் இன்னைக்கு என் தந்தை சொன்னதை நினைச்சு பார்க்குறேங்கிறார். அதனால என் கடித பெயர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சர்வ நிச்சயமா பலன் தரக்கூடியது.
விதி மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழணும்னு வாய்ப்பு இருந்துச்சுன்னா முதல்ல உங்களுடைய பிறந்த தேதிக்கு உங்கள் பெயர் சரியாக இருக்காங்கிற செக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அது நான் உங்களுக்கு இலவசமாக அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்கிறேன். அப்படி பிறந்த தேதிக்கு உங்கள் பெயர் சரி இல்லைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற என்னுடைய பெய்டு கன்சல்டேஷன் அது பற்றின ப்ராசஸை நான் அதில் விளக்கமாக சொல்லுவேன். அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அந்த இலவச எண்கணித பலன்களோடு நீங்கள் நிறுத்தி கொள்ளலாம். இதற்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் அனுப்பணும், உங்களுடைய வியாபார பெயரையும் ஆங்கிலத்தில் அனுப்பலாம். குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தீங்க குழந்தையுடைய பெயரும் பிறந்த தேதியும் நீங்கள் அனுப்பி சரி பார்த்து கொள்ளலாம். அது நல்லா இருக்கா இல்லையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் சொல்ல போகிறேன். அதுலேயே புரிஞ்சு போயிடும் நான் சொல்கிறது உங்களுக்கு பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறது. பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்ட கன்சல்டேஷன் நீங்கள் முழுமையான கன்சல்டேஷனுக்கு நீங்கள் தகவல்கள் கேட்டுட்டு விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.